Praise Lord. இன்றைக்கு 2 கொரிந்தியர் அதிகாரம் 6லிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்வி: எதை விருதாவாய் பெறாதபடிக்கு பவுலும் தீமோத்தேயுவும் புத்தி சொன்னார்கள்? பதில்: தேவனுடைய கிருபையை. கேள்வி: எக்காலத்திலே தேவன் செவி கொடுத்தார்? பதில்: அனுக்கிரக காலம். கேள்வி: எந்த நாளிலே தேவன் உதவி செய்தார்? பதில்: இரட்சணிய நாள். கேள்வி: நெருக்கங்களிலும் தங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணியவர்கள் யார்? பதில்: பவுல், தீமோத்தேயு. கேள்வி: காவல்களிலும் தங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணியவர்கள் யார்? பதில்: பவுல், தீமோத்தேயு. கேள்வி: கண்விழிப்புகளிலும் தங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணியவர்கள் யார்? பதில்: பவுல், தீமோத்தேயு. கேள்வி: வலதிடது பக்கத்து ஆயுதங்கள் என்பது என்ன? பதில்: நீதி. கேள்வி: எங்கள் வாய் உங்களோடு பேச திறந்திருக்கிறது யார் யாரிடம் கூறியது? பதில்: பவுலும் தீமோத்தேயுவும் கொரிந்தியரிடம். கேள்வி: கொரிந்தியரின் உள்ளம் யாரை குறித்து நெருக்கமடைந்துள்ளது? பதில்: பவுல், தீமோத்தேயு. கேள்வி: அந்நிய நுகத்திலே யாருடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக? பதில்: அவிசுவாசிகளுடன். கேள்வி: நீதிக்கும் அநீதிக்கும் டேஷ். பதில்: சம்பந்தமேது? கேள்வி: ஒளிக்கும் இருளுக்கும் டேஷ்.
பதில் ஐக்கியமேது. கேள்வி, கிறிஸ்துவுக்கும் யாருக்கும் இசைவேது? பதில் பேலியாள். கேள்வி, அவிசுவாசியுடனே யாருக்கு பங்கேது? பதில் விசுவாசிக்கு. கேள்வி, தேவனுடைய ஆலயத்துக்கும் எதற்கும் சம்பந்தமேது? பதில் விக்கிரகங்களுக்கும். கேள்வி, நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய டேஷ் இருக்கிறீர்கள். பதில் ஆலயமாய். கேள்வி, யார் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போக வேண்டும்? பதில் அவிசுவாசிகள். கேள்வி, எதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில் அசுத்தமானதை. கேள்வி, அசுத்தமானதை தொடாதிருந்தால் நம்மை ஏற்றுக்கொள்பவர் யார்? பதில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். கேள்வி, அசுத்தமானதை தொடாதிருந்தால் சர்வ வல்லமையுள்ள கர்த்தருக்கு நாம் எப்படி இருப்போம்? பதில் குமாரரும் குமார்த்திகளும். God bless you.